ஹலோ மக்களே, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பயிருக்கு என்ன மருந்து கொடுக்குறீங்க, அட்டவணை ஒன்று கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் இப்போது இது வரைக்கும் என் பயிருக்கு கொடுத்துருக்கிற மருந்து என்னென்ன, என்ன உரம் கொடுத்துருக்குறேன்றதை சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் கழனிக்கு என்ன கண்டிஷனோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அடிஷ்னலாக கூட்டுறதோ குறைச்சதோ பார்த்து பண்ணிக்கோங்க. ஸோ நடவு நட்டு முதல் உரம் மூணாவது நாள் ஜிங்க் சல்ஃபேட் கொடுக்கணும். ஆனால் நல்லா மழையில் முழுகி போயிருந்தது, அதனால் என்னால் கொடுக்க முடியல. ஸோ அதை நான் தவிர்த்துட்டேன். அத்தோடு எட்டு ஒன்பது பத்து இந்த மூணு நாளுக்குள்ளே ஒரு நாள், டேட்டு கரெக்டாக ஞாபகம் இல்லை, இந்த மூணு நாளுக்குள்ளே ஒரு நாள் வந்து அரை மூட்டை யூரியா கொடுத்தேன், ஒரு மூட்டை டிஏபி கொடுத்தேன். கூடவே களைக்கிறதுக்கு ஸ்டார்டிங்லேயே வேம் கொடுத்தேன். வேம் வந்து நாலு கிலோ ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோ வேமு. அதுக்கப்புறம் ஹியூமிக் ஃபல்விக் அமினோ ஆசிட் கலந்த ஒரு குருணை, வாலி குருணைன்னு வாங்க ஒரு ஊரில், ஒரு ஒரு ஊரில் வந்து கலைக்கிற குருணைன்னு வாங்க, ஒரு ஊரில் பக்கெட் குருணைன்னு வாங்க. அந்த குருணை ஒன்று. எதுக்காக அது ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறேன்னா, ஸ்டார்டிங்லேயே அது கொடுத்தோன்னா அதோட ரிசல்ட் நல்லாயிருக்கும், நின்று வேலை செய்யும், பயிர் ஃபுல்லாக நல்லா ஊட்டச்சத்தாக வளரும். இதுதான் ஃபஸ்ட்டு மருந்து. ரெண்டாவது மருந்து அதுலேருந்து கரெக்டாக ஒரு பத்து நாள் பொறுத்து களை எடுக்கணும். களை எடுத்து முடித்ததும் ரெண்டாவது மருந்தாக ஏக்கருக்கு அரை மூட்டை யூரியா, அரை மூட்டை இருபதுக்கு இருபது, அரை மூட்டை சிஎம்எஸ், அரை மூட்டை ஆல் ஃபிஃப்டீன். எதுக்கு நீங்கள் இப்போது ஆல் ஃபிஃப்டீனும் கொடுக்குறீங்க, இருபதுக்கு இருபதும் கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம். இப்போது எனக்கு வந்து அரை மூட்டை யூரியா யூஸ்வலாக கொடுக்குறது, அரை மூட்டை யூரியா, ஒன்றரை மூட்டை இல்லைன்னா ரெண்டு மூட்டை சூப்பர் கொடுப்பேன், சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுப்பேன். ஸோ அதுலேயே எனக்கு கால்சியம் சத்து வந்துடும், சல்ஃபரும் வந்துடும். அதனால் நான் சிஎம்எஸ் கொடுக்க மாட்டேன். இந்த வாட்டி எனக்கு வந்து எங்கள் ஊரில் C M S sorry single super phosphate கிடைக்காத காரணத்தினால இருபதுக்கு இருபது அண்டு ஆல் ஃபிஃப்டீன் கலந்து கொடுத்தேன். பர்சன்டேஜ் கணக்கில் தான் நான் பார்த்து கொடுப்பேன். இப்போ டிஏபி கொடுக்குறோன்னா டிஏபியில் ஒரு மூட்டை டிஏபியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தாறு சதவீதம் பாஸ்பரஸ் சத்து இருக்கும். பாஸ்பரஸ் சத்து தான் வேர் வளர்ச்சிக்கு நல்லா வர்றதுக்கான சத்து, பயிரும் திடமாக வளரும், களைக்கிறதுக்கும் அதுதான் முக்கியமான சத்து. ஸோ அந்த சத்து சேர்த்து கொடுப்பேன். இப்போ வந்து அது கிடைக்காததுனால இருபதுக்கு இருபது அரை மூட்டை கொடுக்கும்போது அரை மூட்டை எனக்கு இருபது பர்சன்ட் யூரியா ஒரு மூட்டையில் கிடைக்கும். அது அரை மூட்டையாக கொடுக்கும்போது பத்து பர்சன்ட் யூரியா சத்து கிடைச்சிருது. அதே மாதிரி பத்து பர்சன்ட்டு பாஸ்பரஸ் சத்து கிடைச்சிருது. அதே மாதிரி பதினஞ்சு ஆல் ஃபிஃப்டீன் கொடுக்கும்போது அது அரை மூட்டை கொடுக்கும்போது ஒரு அஞ்சு பர்சன்ட், மொத்தமாக ஆக மொத்தத்தில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட், பதினஞ்சு டு இருபது பர்சன்ட்டு பாஸ்பரஸ் சத்து கிடைச்சிருது. இப்போ சூப்பர் பாஸ்பேட் இல்லாததுனால அந்த பர்சன்டேஜை வந்து இதில் நான் கணக்கு பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி கணக்கு பண்ணாலும் பயிர் நல்லா தான் வளரும்.
அந்த மருந்து கொடுத்து பூச்சி மருந்து எனதுல வந்து இலை சுருட்டு புழு அதிகமாக இருந்துச்சு, அண்டு ஈ அதிகமாக, ஈ தொல்லை அதிகமாக இருந்தது. பழைய வீடியோ பார்த்தவங்க, ஷார்ட்ஸில் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இதே ஃபீல்டு அதிகமாக இருந்துச்சு. இது மேட்டுக்கழனி, இந்த ஃபீல்டு எந்த அளவுக்கு பயிர் பாதிப்பு இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ கரெக்டாக இன்றைக்கி வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது நடவு நட்டு. நாற்பத்தஞ்சாவது நாள் பயிரோட வளர்ச்சியை பாருங்கள். மழை சொல்லியிருக்காங்க, பயிரும் தூரும் நல்லா அடிச்சிருக்குது. இப்போ ஓரம் பயிர் எப்போவுமே ஓரத்தில் இருக்கிற பயிர் நல்லா களைக்கணுவாங்க. உள்ளே இருக்கிற பயிரும் பாருங்கள், உள்ளே இருக்கிற பயிரும் நல்லா களைச்சி நல்லா தான் தூர் அடிச்சிருக்கு. மருந்து செலவு இந்த மாதிரி பிரித்து பிரித்து நீங்கள் கொடுக்கும்போது பர்சன்டேஜ் கணக்கு பண்ணி நீங்கள் கொடுத்தா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். யூஸ்வலாக வந்து எல்லா இடத்துலையும் ஒரு மூட்டை யூரியா போடுறீங்க, ஒரு மூட்டை டிஏபி போடுறீங்க, அந்த மாதிரிலாம் கொடுக்குறது நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் தேவையோ அந்த பர்சன்டேஜ் கணக்கு தான் கொடுப்பேன். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், முதல்ல ஒரு மூணு நாளில் ஜிங்க் சல்ஃபேட் கொடுக்கணும். ஜிங்க் சல்ஃபேட்டு கொடுத்துட்டு பத்தாவது நாள் ஏழுலேருந்து பத்து நாளில் அரை மூட்டை யூரியா, ஒரு மூட்டை டிஏபி, அது கூடவே நாலு கிலோ வேமு கூட கலைக்கிறதுக்கான humic, fulvic, amino acid, seaweed extract mix பண்ண ஒரு குருணை. எந்த குருணையாக வேணா இருக்கலாம், எந்த கம்பெனி பிராண்டாக வேணா இருக்கலாம், அந்த குருணை கொடுக்கணும். ஸோ இது கொடுக்கும்போது வளர்ச்சி, ஸ்டார்டிங் வளர்ச்சி நல்லபடியாக தூண்டி விடும். அதுக்கு அடுத்த ப மருந்து கரெக்டாக ஒரு பத்து நாளுக்கு விட்டு களை எடுக்கணும். களை எடு மருந்து போடும் போதே களை எடுத்தாலும் ஓகே, இல்லை களை எடுத்துட்டு மறுநாளே மருந்து போட்டாலும் ஓகே. ரெண்டுத்தில் எது பண்ணாலும் களை மறிக்கும் போது வேர் எப்பவுமே இந்த நெல் பயிரோட வேர் வந்து ஒரு ஒரு அடிக்கு மீறி உள்ளே போகாது. ஸோ களை எடுக்கும் போது ஆள் நடந்து போகும்போது அந்த வேருங்க நிறைய வந்து மெரிப்படும். அப்போ புது வேர் கிளம்பும். அந்த டைமில் நம்ம மருந்து கொடுத்தோம்னா டக்குன்னு பயிர் வந்து இளைஞ்சி மேலே வர்றதுக்கான வேலை நடக்கும். ஸோ அந்த ரெண்டாவது மருந்து களை எடுத்த உடனே ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள அரை மூட்டை யூரியா, அரை மூட்டை இருபதுக்கு இருபது, அரை மூட்டை ஆல் ஃபிஃப்டீனு, அரை மூட்டை சிஎம்எஸ், இந்த மருந்து தான் கொடுத்துருக்கிறேன். நோய் மருந்து எதுவும் கொடுக்கல, நோய் மருந்து நான் எதுவுமே கொடுக்கல. அண்டு அந்த மருந்து கொடுத்து ஒரு நாலு நாளில் பூச்சி மேலாண்மை பண்ணியிருக்கேன், ஒரு பூச்சி மேலாண்மை பண்ணியிருக்கேன். ஆக மொத்தம் கரெக்டாக ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. நாற்பத்தஞ்சு நாள் பயிர் பாருங்கள், நாற்பத்தஞ்சு நாளோட பயிர் இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்குது. எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்குது. இதில் ஊடால நடுவில் நான் உயிர் உரம் கொடுத்துருக்கேன். ஸ்டார்டிங்லேயே நான் உயிர் உரம் கொடுத்துருக்கேன். ஸ்டார்டிங்கில் உயிர் உரம்ன்றது வந்து அசோஸ்பைரலம், பாஸ்போ பாக்டீரியா, திரவ பொட்டாஷ், திரவ துத்தநாகம் இதை கொடுத்துருக்கேன். தண்ணியில் கரைச்சி விட்டுருக்கேன். அண்ட் நுண்ணூட்ட கலவை நம்ம அக்ரி ஆஃபீஸில் கிடைக்கும். என்னடா அது இது மிக்ஸ் பண்ணுறேன்லாம் கேட்காதீங்க. நம்ம கொடுக்குற மருந்து எந்த இடைவேளையில் கொடுக்குறோன்னு ஒன்று இருக்குது. இப்போது உயிர் உரம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது வேலை செய்கிறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும். இந்த பத்து நாள் இடைவேளையில் நம்ம வேறு ஏதாச்சும் கெமிக்கல் உரம் கொடுத்தோம்னா அந்த எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. ஸோ இயற்கை உரமும் கொடுக்கலாம், செயற்கை உரமும் கொடுக்கலாம். ஆனால் இடைவேளை விட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்கும். இப்போ பயிர் பாருங்கள், பக்காவாக இருக்குது.
இதுக்கு பதில் நம்ம ஒரு ஒரு மூட்டை நான் போடுறேன், ஒரு ஒரு மூட்டை போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன்ட்டு அதிகமாக செலவு பண்ணால் காசு தான் நம்மளுக்கு வேஸ்ட்டாக போகும். காசு உண்மையாகவே வேஸ்ட்டாக தான் போகும். இந்த மாதிரி மருந்து வந்து பிரித்து பிரித்து கொடுங்க. பயிர் சொன்ன மாதிரி நம்ம சொல் பேச்சை கேட்டு வளரும். ஸோ அதுதான் மக்களே. இதுலேருந்து இப்போ தண்டு உருள்ற ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அடித்தண்டு வந்து இந்த சோகையில் பாருங்க, இந்த தண்டு வந்து கனமாகும், ப்ரெக்னென்ட் ஆன லேடி மாதிரி. அந்த தண்டு வந்து உருள்ற பருவத்தில் பூ லேசாக மேலே தென்படும். அந்த டைமில் பூ எல்லாமே சரிசமமாக ஒரே பயிராக எல்லாமே ஒரே டைமில் பூ மேலே ஈர்த்து வெளியே வெளியில் வர்றதுக்கு அரை மூட்டை அமோனியம் சல்ஃபேட்டு, பத்து கிலோ, பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ பொட்டாஷு. ஸோ இதில் பொட்டாஷ் வந்து முன்னாடி ஆல் ஃபிஃப்டீனில் நான் கொடுத்துட்றேன். ஆல் ஃபிஃப்டீன் ரெண்டாவது உரம் கொடுக்கும் போதே பதினஞ்சு பர்சன்ட் பொட்டாஷ் சத்து அதில் வந்துடுது. திரவ பொட்டாஷ் உயிர் உரமும் கொடுத்துருக்கிறேன். ஸோ இதனால் உங்களுக்கு இந்த பொட்டாஷ் குறைபாடு இருக்காது. இன்னைக்கு தேதிக்கு தான் இந்த மருந்து கொடுக்கணும், அன்னைக்கு தேதிக்கு தான் இந்த மருந்து கொடுக்கணுன்றதெல்லாம் கிடைக்காது. கொடுக்குற மருந்து எல்லாமே கலந்த மாதிரி நம்ம மருந்து கொடுத்தோம்னா பயிரோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். பயிருக்கு ஆக மொத்தம் தேவைப்படுறது நைட்ரஜன் சத்து, பாஸ்பரஸ் சத்து, பொட்டாஷ் சத்து, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், போரான், இந்த மாதிரி சின்ன சின்ன நுண்ணூட்ட கலவை, நுண்ணூட்ட சத்து எல்லாமே தேவைப்படும். எல்லாத்தையுமே கரெக்ட் ப்ரொபோர்ஷனில் நம்ம வந்து பிரித்து கொஞ்சமாக கொடுத்தாலுமே அதோட அதோட ரிசல்ட்ன்றது வந்து நல்லா இருக்கும். ஸோ இதுதான் இந்த உரமேலாண்மை. இது வரைக்கும் நான் பண்ணியிருக்கிறது இதுதான், வேற எதுவுமே நான் அடிஷ்னலாக கொடுக்கல. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பள்ளங்கழனி, மழையில் அடிபட்ட கழனி. நம்ம சேனலை நல்லா பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நடவு நட்டு ரெண்டாவது நாளே மூழ்கி போச்சு. மூழ்கி ஒரு ஒரு வாரம் அப்படியே இருந்து ஒரு ஒரு நாற்று தான் மிஞ்சுது. அதை வர வைக்கிறது பெரிய கஷ்டமாக போச்சு. மேலே என்ன மருந்து கொடுத்தனோ அதுதான் இதுக்கும் கொடுத்தேன். இதுவும் சும்மா சொல்லக்கூடாது, தூர் நல்லாவே அடிச்சிருக்குது. எல்லாத்துலேயுமே நல்லா தான் தூரெல்லாம் நல்லா அடிச்சிருக்குது. ஸோ அவ்வளோதான் மக்களே. Chennai Uzhavan அப்படின்னு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, நான் பர்சனலாக யூஸ் பண்ணுறது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா அங்கே வந்து நீங்கள் இன்ஸ்டா டிஎம் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். அது மாதிரி இந்த பூச்சி மருந்தும் என்ன பூச்சி இருக்கோ அந்த பூச்சிக்கான மருந்து மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். சும்மா கடைக்கு போயிட்டு கொடுக்குறத அப்படியே வாங்கிட்டு வந்து முதல் மருந்து அடிக்கணும், ரெண்டாவது மருந்து அடிக்கணும்னா அவங்க வந்து எப்படி பார்த்தாலும் பில்லு ஹெவியாக தான் போடுவாங்க. உங்கள் கழனியில் என்ன பூச்சி இருக்குதுன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. என்னென்ன பூச்சியெல்லாம் பயிருக்கு வரும்ன்றதை தெரிஞ்சுக்கங்க. அந்த சீசனுக்கு என்ன பூச்சி வரும்ன்றது தெரிஞ்சுக்கங்க. அதுக்கான மருந்தை மட்டும் நீங்கள் அடிங்க. செலவு கம்மி பண்ணுங்க. இயற்கை உரமும் செயற்கை உரமும் சேர்த்து பண்ணலாம். ஆனால் ரெண்டுத்துக்குமே ஒரு பத்து நாளாச்சு இடைவேளை விடணும். இயற்கை உரம் கொடுக்குறீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்கு நீங்கள் வேற செயற்கை உரம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பிரித்து பண்ணால் செலவும் கம்மி பண்ணலாம், பயிரும் நல்லா திரட்சியாக இருக்கும். என் ஃபீல்டு பாருங்கள், சொல்லி போட்டேன் இப்படி தான் பயிர் வரும், அறுபது தூர் வரும், இப்படி தான் நான் அறுவடை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டேன். அதுக்கேற்ற மாதிரி தான் பயிர் இருக்குது. ஸோ அவ்வளோதான் மக்களே, thank you.